அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விரதாதி விசேஷங்களையும் பற்றியும் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை june மாதம் முப்பதாம் நாள், kurodhi ஆண்டு aani பதினாறாம் நாள். இன்றைய திதி தேய்பிறை நவமி திதி நண்பகல் ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை. அதன் பிறகு தேய்பிறை தசமி திதி ஆரம்பித்து விடுகிறது. இன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரை ரேவதி நட்சத்திரம். அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். இன்றைய யோகம் அமிர்த யோகம் மற்றும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரை சிம்ம ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். அதன் பிறகு கன்னி ராசிக்காரர்களுக்கு காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் முதல் கன்னி ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பித்து விடுகிறது. இன்றைய rahu kalam மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய குளிகை நேரம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் என்கின்ற சுபஹோரைகள் காலை ஏழு மணி முதல் பத்து மணி வரை, காலை பதினோரு மணி முதல் நண்பகல் பனிரெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை, மாலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சந்திரன். காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்கள் வரை சந்திரன் மீன ராசியில் இருப்பார். அதன் பிறகு காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடங்களுக்கு மீன ராசியிலிருந்து சந்திர பகவான் மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிடுவார். இனி இன்றைய நாளுக்குண்டான சிறப்புகளையும் விசேஷங்களையும் வழிபாடுகளை பற்றி பார்ப்போம். இன்றைய நாள் நவமி திதி காலை ஒன்று முப்பத்தி எட்டு மணி வரை இருக்கிறது. அதாவது யமகண்டம் முடிந்த பிறகு அதன் பிறகு தசமி திதி ஆரம்பித்து விடுகிறது. எனவே இன்று நண்பகல், அதாவது ஒன்று முப்பது மணிக்கு மேல் எல்லா நல்ல காரியங்களையும் செய்வதற்கு மிக மிக உகந்த நாள். தசமி திதியில் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களையும் அன்றைய நாளில் தொடங்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வெற்றியிலே முடியும். எனவே தசமி திதியில் அனைத்து வித சுப காரியங்களையும் இன்றைய நாளில் நீங்கள் செய்வதற்கு மிக மிக ஏற்ற நாள். பெண் பார்க்க, வரன் பார்க்க, ஜாதக பரிவர்த்தனை செய்ய போன்ற அனைத்து விதமான சுப காரியங்களையும் இன்று நண்பகல் ஒன்று மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு பிறகு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அடுத்ததாக இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை. எனவே அவசியம் அனைவரும் காலையில் சூரிய ஓரையில் சூரிய வழிபாடு செய்வதை தவறாதீர்கள். அவ்வாறு சூரிய வழிபாடு செய்வதால் நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல மன நிம்மதி, நல்ல புத்தி கூர்மை, நல்ல தெளிவான சிந்தனை என்பது உண்டாகும். அது மட்டுமல்லாமல் தோல் சம்பந்தமான, கண் சம்பந்தமான எந்த ஒரு நோய்கள் இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த சூரிய வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்வதன் மூலம் நிச்சயமாக நீங்கும். ஞாயிற்றுக்கிழமையில் காலையில் சூரிய hora, அதாவது ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அவசியம் சூரிய பகவானை நீங்கள் வணங்கி வழிபாடு செய்து உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் துவங்கும் போது அனைத்து காரியங்களும் உங்களுக்கு நிச்சயம் வெற்றியில் முடியும். அடுத்ததாக இன்றைய நவமி திதி நண்பகல் ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை இருக்கிறது. இந்த நவமி திதியில் அம்பிகையை வழிபாடு செய்வதன் மூலமாக எதிரிகளுடைய தொல்லைகள், தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். அது மட்டுமல்லாமல் சத்துரு பயம் என்பது நீங்கும். எனவே இந்த தீய சக்திகள், தீவினைகளிலிருந்து விடுபட நினைப்பவர்கள் இன்றைய தினம் அவசியம் இந்த நவமி திதியில் அம்பிகையை வழிபாடு செய்ய உங்களுக்கு நிச்சயம் நல்ல பலன் என்பது உண்டாகும். அன்பு நேயர்களே, இது போன்று தினமும் பஞ்சாங்க விவரத்தையும் அன்றைய நாளுக்குண்டான முக்கிய விரதாதி விசேஷங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து தொடர்ந்து இணைந்திருக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.